இ பாஸில் நம்மளால் போக முடியாது அப்படின்னு ஒரு காலத்தில் நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
இ பாஸில் இப்போ நம்ம இவ்வளோ சீக்கிரமாக போகிறோம் அப்படின்றத நினைக்கும் போது நிறைய பேர் பார்த்து கொஞ்சம் இது பண்ணுறாங்க, பொறாமைப்படுறாங்க. அந்தளவுக்கு தான் இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் தனசேகரன் சார்.
எந்த ஊர் சார் நீங்கள்?
நான் சிவகங்கை மாவட்டம் மேலே ஒன்னார் பண்ணுற ஊர் சார்.
ஓகே, இப்போ எந்த நாட்டுக்கு போகிறீங்க?
சிங்கப்பூருக்கு போகிறேன் சார்.
என்ன ஒர்க்குக்கு போகிறீங்க?
வேர் ஹவுஸ் ஒர்க்குக்கு சார்.
என்ன பாஸில் போகிறீங்க?
இ பாஸில் சார்.
ஓகே, ஆன்லைனில் வேலிட் ஆயிடுச்சுங்களா?
வேலிட் ஆயிடுச்சுங்க சார்.
ஓகே, இப்போ ஐபிலாம் பார்த்துட்டிங்களா?
ஐபிஎல்லாம் பார்த்துட்டேன். வேலிடுன்றதையும் செக் பண்ணிக்கிட்டேன் நானே.
எப்போ சார் உங்களுக்கு டிபாச்சரு?
இன்றைக்குங்க சார், இன்றைக்கி நைட்டுங்க சார்.
சரி, ஓகே. ஓகே சார், எப்படி நம்ம ஆஃபீஸ் தெரியும், எப்படி நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தீங்க, எப்படி ப்ராசஸ் மூவ் ஆனுச்சு, அதை பற்றி உங்களை பற்றின ஒரு அறிமுகம் கொடுங்க சார்.
ஃபஸ்ட்டு ரொம்ப நாளாக வந்து வெளிநாடு போகணுன்றதை நினச்சிட்டு இருந்தேன். யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஆஃபீஸை வந்து பார்த்தேன். நம்ம ஆஃபீஸ்லேருந்து போகிறவங்களோட ரிவ்யூ எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் நேரடியாக வந்து கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பார்த்தேன். சாரை வந்து மீட் பண்ணி சிங்கப்பூருக்கு இது போகலாமா சார் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டேன். ஓகே சார் போகலாம் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஐபி அப்ளை பண்ணாங்க. அப்ளை காப்பி பார்த்துட்டேன். அடுத்து வேலிடுன்றதை செக் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ சீக்கிரமாகவே வந்துடுச்சு. வந்தோடனே இப்போ ஐபி கையில் வந்துடுச்சு சார். உடனே வந்து எம்ப்ளாயர் வர சொல்லிட்டாங்க. உடனே இப்போ டிக்கெட் போட்டு இன்றைக்கி கிளம்புறேன் சார்.
ஓகேண்ணா. ஃபஸ்ட்டு அந்த சிங்கப்பூர் ஜாப் உங்களுக்கு எப்படி ப்ராசஸ் நடந்துச்சோ அதை டீட்டெயிலாக சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஐபி அப்ளை பண்ண உடனே எங்கள் சைடில் இருந்து ஐபி அப்ளை பண்ணிட்டோங்கிற காப்பி உங்களுக்கு கொடுத்தோமாண்ணே?
ஆமாம் சார், ஐபி அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்ற காப்பி எனக்கு உடனே அனுப்பிச்சிங்க.
அமிச்சதுக்கப்புறம் அதை எப்படி நான் செக் பண்ணி பார்த்தீங்க, என்ன வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்தீங்க, அந்த டீட்டெயில் சொல்லுங்கண்ணே.
அது MOM வெப்சைட்டில் வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்றது இங்கே சொல்லி கொடுத்தீங்க.
ம்
அதன்படி நான் டெய்லி காலையில் காலையில் செக் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம் என்னென்ன ஸ்டேட்டஸ் காமிச்சிச்சு?
ஒரே வாரத்தில் ஃபஸ்ட்டு வந்து பெண்டிங் அப்படின்னு காமிச்சது.
ம்.
அப்புறம் ஒரே வாரத்தில் வேலிடு அப்படின்னு சொல்லி வந்துருச்சு.
ஓகேண்ணே.
வேலிடு
வேலிட்னு வந்தோடனே நெக்ஸ்ட் என்னென்ன ஸ்டெப்பு?
நெக்ஸ்ட்டு வந்து அடுத்து பேமெண்ட் ஃபுல் பேமெண்ட் பண்ணிவிட்டு
ம்.
டிக்கெட் போட்டு ஊருக்கு உடனே சடனாக வந்து கிளம்ப சொல்லிட்டாங்க.
ஓகே.
உடனே டிக்கெட் போட்டு நான் ரெடியாக இருந்தேன். கிளம்ப சொல்லிட்டாங்க. உடனே கிளம்பிட்டேன்.
ஓகேண்ணே. இப்போது இவ்வளோ நாள் யூரோப்புக்கு வந்து கொடுத்துருந்தீங்க, இப்போ இந்த சிங்கப்பூர் ப்ராசஸ் எத்தனை நாளுக்குள்ளே முடிஞ்சிச்சு?
எனக்கு கரெக்டாக பார்த்தா 8 நாளில் முடிஞ்சிருச்சு சார்.
ஓகே, ஃபஸ்ட்டு நாள் ஐபி அப்ளை, அடுத்த நாள் ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க.
ஆமாம், கரெக்டாக 6-7 நாள் தான் ஆச்சு.
எத்தனை நாள்? 7 நாள் ஆயிருச்சு.
7 நாளில் முடிஞ்சிச்சு.
நெக்ஸ்ட்டு ஐபி எல்லாம் வாங்கிட்டு எத்தனை நாளுக்குள்ளே கிளம்புறீங்க?
இப்போ ஐபி வாங்கிட்டு 7 நாளில் வாங்கிட்டு இப்போ 3 நாள் தான். 3 நாளில் டிக்கெட் போட்டு கிளம்பியாச்சு.
டோட்டலாக உங்களுக்கு ப்ராசஸிங் டைம் எத்தனை நாள்ண்ணே?
7 3 10 நாள் தான் மொத்தமாக.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
எந்த அளவுக்கு நான் ஃபாஸ்ட்டாக நடந்துச்சு? இத்தனை நாள் வெளிநாடு போகணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி டக்குன்னு உங்களுக்கு Epass வேலிடாகி ஐபி கிடச்சிருச்சு. ஒரு 8 நாளில் எல்லாமே மாறிடுச்சு. இந்த மூமெண்ட் எப்படின்னு இருக்குது? ஃபேமிலியில எல்லாம் என்ன சொன்னாங்க? எந்த அளவுக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க? எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கீங்க? அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து ஃபாரின் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். மற்ற கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணதுனால எனக்கு டிலே ஆகிட்டே இருந்தது. ரெண்டாவது நம்ம இதை யூடியூப் மட்டும்தான் பார்த்துட்டே இருந்தேன். நேரில் கொஞ்ச நாள் வராமல் இருந்தேன். அடுத்து யூரோப்புக்கும் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ சிங்கப்பூருக்கு இந்த இ பாஸில் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ரிவ்யூ பார்த்தேன் நம்ம இதில். சரி, இதில் அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே Epass அப்ளை பண்ணுங்கள், இந்த இதில் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி இந்த ஒர்க்குக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அப்ளை பண்ணாங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்ளை காப்பியும் உடனே கிடச்சிது. அதே மாதிரி வேலிடுன்றதை செக் பண்ணிகிட்டே இருந்தேன். MOM வெப்சைட்டில் செக் பண்ணிகிட்டே இருந்தேன். என்ன நானும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தேன். மற்றது மாதிரி தான் கொஞ்சம் லேட் ஆகும், அவங்க 10 நாள் சொன்னாங்கன்னா ஒரு 20 நாள் 25 நாளில் வரும் அப்படின்னு நானும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தேன். அது பார்த்தா கரெக்டாக ஏழே நாளில் எனக்கு அப்ரூவல்னு சொல்லி வேலிடுன்னு வந்துச்சு. அது பார்த்ததுலேருந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. சரி போகணும், நம்ம அடுத்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பித்தேன். பார்த்துட்டு இப்போ ஃபேமிலி எல்லாருமே என்ன அதுக்குள்ளே இவ்வளோ சீக்கிரமாக எப்படி ரெடி பண்ணீங்க, எப்படி ரெடி பண்ணீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எல்லாத்துட்டையும் நம்ம ஆஃபீஸை பற்றி சொன்னேன். இந்த மாதிரி இவங்க தான் அதிகமாக சீக்கிரமாக பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே இந்த நம்ம ஆஃபீஸை வந்து இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றது எல்லாரோட ஃபீட்பேக்காகவும் இருந்தது. இப்போ நான் சீக்கிரமாக ஊருக்கு வேலைக்கு கிளம்ப போகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகேண்ணே. நம்ம இந்த சிங்கப்பூர் டீட்டெயிலை அங்கே சிங்கப்பூரில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் விசாரிச்சிங்களாண்ணே? ப்ராசஸாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், டீட்டெயிலாக இருக்கட்டும், எல்லாம் என்னென்ன சொன்னாங்க? எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்களாண்ணே?
எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பு போகும்போதும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் இருக்காங்க சிங்கப்பூரில். அவங்கள்ட்ட நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இந்த மாதிரி கேட்குறாங்க, இந்த இது அடுத்தது கேட்குறாங்க அப்படின்றத சொல்லிகிட்டே இருந்தேன். ஆமாம், இந்த பாஸுக்கு இப்படி தான் ஆகும் அப்படின்றத கரெக்டாக எனக்கு அவங்களும் சொன்னாங்க. அதன்படியே இங்கே நடந்துகிட்டு இருந்தது. அவங்களுமே கொஞ்சம் எக்ஸைட்டட் ஆனாங்க. என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்துருச்சு, உடனே என்ன கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுமே கொஞ்சம் எக்ஸைட்டட் ஆனாங்க.
ஓகேண்ணே. நீங்கள் நோ எஜுகேஷனாண்ணே?
ஆமாம் சார்,
பட் ஆனால் உங்களுக்கு Epass வாங்கிட்டோம். எந்த அளவுக்கு நான் ஹாப்பி?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இ பாஸில் நம்மளால் போக முடியாது அப்படின்னு ஒரு காலத்தில் நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்
இ பாஸில் இப்போ நம்ம இவ்வளோ சீக்கிரமாக போகிறோம் அப்படின்றத நினைக்கும் போது நிறைய பேர் பார்த்து கொஞ்சம் இது பண்ணுறாங்க, பொறாமப்படுறாங்க. அந்தளவுக்கு தான் இருக்குது.
ஓகேண்ணே, ஓகேண்ணே. அன்றைக்கி ஒரு காலத்தில் நினச்சிட்டு இருந்தீங்க இ பாஸ்லாம் போக முடியாதுன்னு. இன்றைக்கி Epass ஐபி வேலிட் ஆகி கண்ணில் உங்களோட கையில் வச்சுருக்கீங்க.
Yes sir,
ஓகேங்களா? ஓகேண்ணே. இந்த ஹோல் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காண்ணே?
ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது சார்.
ஓகேண்ணே. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆஃபீஸில் உள்ள ஒரு பெஸ்ட்டான விஷயம்னா என்னண்ணே? அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
நம்ம ஆஃபீஸில் பெஸ்ட்டானது வந்து ஃபுல் டீட்டெயில்டாக வந்து சொல்கிறாங்க.
லைசன்ஸ்.
இதுதான் வேலை, இதுதான் உங்களுக்கு ப்ராசஸ் டைம் அப்படின்றத கரெக்டாக சொல்கிறாங்க. அந்த துல்லியமாக சொல்கிறது நம்ம ஆஃபீஸோட பெஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஆஃபீஸில் மூலியமாக போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத நம்ம யூடியூப் சேனலில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அவங்க எவ்வளோ சீக்கிரம் போனாங்க, எப்படி ப்ராசஸ்லாம் நடக்குது அப்படின்றத புதுசாக வர்றவங்களுக்கு யூடியூப் சேனலை பார்த்தாலே நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். நம்ம ஆஃபீஸை ஃபாலோ பண்ணலாம். யூடியூப்பில் பார்த்துட்டே இருந்தோம்னாலே என்ன நடக்குது அப்படின்றது நம்மளுக்கு நல்லா கண்கூடாக தெரியும். வந்து அப்ரோச் பண்ணோம்னா அவங்க சொல்கிறபடியே நம்மளுக்கு செஞ்சு தந்துடுறாங்க.
ஓகேண்ணே. நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் வந்து லைசன்ஸ்டு ஏஜென்சி, அதோட யூசஸ்ஸு அதோட டீட்டெயில்ஸ்லாம் பற்றி சொல்லுங்கண்ணே.
மற்ற பக்கம்லாம் போனோம்னா யார் எவர் எங்கேருந்து பேசுகிறாங்க, எங்கே வந்து பணம் வாங்குறாங்க, நம்ம எங்கே போய் அவங்கள மீட் பண்ணுறோம் அப்படின்றதே ஒரு சிலருக்குலாம் தெரியாமலே நான் போய் அப்ரோச் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஆஃபீஸ் செட்டப்பு, ஆஃபீஸ் போட்டு ஆஃபீஸ்க்கு நேரடியாக வந்து நம்மளோட லைசன்ஸு எல்லாத்தையுமே நேரில் பார்த்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. இந்த லைசன்ஸ்டு ஏஜென்சி மூலியமாக போகிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சேஃபானது. இந்த மாதிரி ஏஜென்சி மூலியமாக போகிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகேண்ணே. என்னென்ன ஆச்சு இதுக்கு முன்னாடி லைஃப்பில் எதுவும் இதாகிருக்காண்ணே? என்னென்ன ஆகிருச்சு?
கண்டிப்பாக ஆயிருக்கு. நான் போகணும், ஊருக்கு போகணும் அப்படின்னு ஆரம்பத்தில் ரெடி பண்ணும்போது ஒருத்தர் பணம் வாங்கிட்டு ஒரு அட்வான்ஸு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன அமௌண்ட் வாங்கிட்டு எந்த ஒர்க்குமே எனக்கு பண்ணி கொடுக்கல. அடுத்து அவரை வந்து காண்டாக்ட் பண்ண முடியல, நேரில் போய் பார்த்தாலும் அவரை பார்க்க முடியல. அந்த மாதிரி நிறைய அலைச்சல் இருந்தது. அப்புறம் விரட்டி அவர்கிட்ட பணத்தை திரும்ப வாங்க வேண்டியது இருந்தது. அந்த மாதிரியான கஷ்டங்களை நம்ம சந்தித்தோம். சும்மா ஒரு கடை மாதிரி போட்டு உட்காந்துருந்து வாங்கினாங்க. நம்ம அவரை நம்பி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி லைசன்ஸ் ஏஜென்சி மூலியமாக நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரியான அலைச்சல்கள், அந்த பணத்தை ஏமாறுற மாதிரியான வேலைகள்லாம் இல்லாமல் இருக்கும்.
ஓகேண்ணே. நெக்ஸ்ட்டு இனி வரும் சிங்கப்பூருக்கு வேலை தேடிட்டு இருக்கிற பசங்களாக இருக்கட்டும், யூடியூப்பில் நிறைய ஃபீட்பேக் பார்த்துட்டு இருக்கிற பசங்களாக இருக்கட்டும், நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் கேண்டிடேட்டுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு பெஸ்ட் அட்வைஸ்னா என்னண்ணே?
கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டு கன்சல்டன்ட் மூலியமாக ஊருக்கு போங்க. அதே மாதிரி லைசன்ஸ்டு ஏஜென்சியா அப்படின்றத வேறு எங்கேயும் ட்ரை பண்ணிங்கனாலும் செக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நேரில் வந்து பார்த்து சாரை மீட் பண்ணி ஒரு கன்சர்ன் எடுத்து அவங்கள்ட்ட டீட்டெயில்டாக பேசுங்க. பேசி நீங்கள் கிளியாரிட்டி ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்கு தயாராகலாம்.
ஓகேண்ணே. நெக்ஸ்ட் வந்து நிறைய ஆஃபீஸ் வந்து பேமெண்ட் வாங்குற வரைக்கும் ஒரு மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, பேமெண்ட் வாங்கினதுக்கப்புறம் ஒரு மாதிரி ரெஸ்பான்ஸ்லாம் குறையும். நெக்ஸ்ட் வந்து ஜாப் டீட்டெயில் வந்து ஒரு தெளிவான ஜாப் டீட்டெயில் கொடுக்க மாட்டாங்க. விசா அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஜாப் டீட்டெயில், விசா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஜாப் டீட்டெயில், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட எப்படி இருந்துச்சு? நம்ம எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும்?
ஸ்டார்டிங்கில் நான் இந்த ஜாப்பை பற்றி கேட்டபோது ஃபஸ்ட்டு ஆடை பார்த்துட்டு நாங்கள் கால் பண்ணி கேட்கும்போது என்ன சொன்னீங்களோ அது வரைக்கும் தான் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுது. இதில் எந்த சேஞ்சஸும் எனக்கு தெரியல, ஒரு துளி கூட சேஞ்சஸ் இல்லை. கரெக்டாக ஆர்டரை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கால் பண்ணி நான் அட்வான்ஸ் பே பண்ணும்போது இதுதான் வேலை, இப்படி தான் நீங்கள் போகணும், இவ்வளோ நாள் ஆகும், இவ்வளோ நாளையில் நீங்கள் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும், எல்லா டீட்டெயிலுமே அப்போவே எனக்கு சொல்லிட்டாங்க. அதன்படியே தான் இப்போ வரைக்கும் இன்றைக்கி நான் ஃப்ளைட் ஏறுறபடியும் அதன்படியே தான் எல்லாமே நடக்குது. எப்போ கால் பண்ணாலும் அட்டன் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, கிளாரிஃபை பண்ணுறாங்க.
அதில் எந்த மாற்றமும் எந்த குறையும் இல்லை சார்.
ஓகேண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. போகக்கூடிய இந்த நேரத்தில் இவ்வளோ அழகான ஒரு ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. நீங்கள் போகக்கூடிய வெளிநாட்டு வாழ்க்கையாக இருக்கட்டும், வெளிநாட்டு வேலையாக இருக்கட்டும், மென்மேலும் வளரணும் உயரணும்னு சொல்லி எங்கள் பெஸ்ட் கன்சல்டன்ட் டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you for your amazing ஃபீட்பேக்ண்ணே.
Thank you sir.
உங்கள் ஊர் சைடில் உள்ள பசங்களாம் ரெஃபர் பண்ணுவீங்களாண்ணே?
கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன்.
ஃபேமிலியில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸே அடுத்து வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ஓகேண்ணே.
கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன்.
ஓகேண்ணே. நெக்ஸ்ட் வந்து நமக்கெல்லாம் Epass கிடைக்குமா அப்படின்னு நினச்சிங்க, இப்போ கிடச்சிருக்கு. எப்படிண்ணே இருக்குது?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகேண்ணே, thank you so மச்ண்ணே.
Thank you. Thank you.